பாடு போகாத. அந்த பாராள சபைதானிலே அந்த பத்தினிய கொண்டு வந்து அந்த பாவிகள மை பிடிச்சு
எப்படி எப்படி?
தம்பி வீரப்புலி துர்ச்சோதனா, நம்மளுடைய தாயாகப்பட்ட இடத்துல இதோ பத்தினி பாஞ்சாலின்னு சொல்றாங்கல்ல, அந்த கொக்கு சிரிக்கி இந்த
சரி.
சிரிக்கிய
மைக்குன்னு தேவடியா நம்முடைய தாய் கிட்ட அடைக்கலமா இருக்கிறாங்க.
ஆமா புடிச்சி ஆ
அவருடைய மயிலை புடிச்சு இந்த பாரா சபைக்கு தர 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 இழுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி என் புருஷனோட சொன்ன உடனே என் புருஷன் வீர தீரத்தோடு எழுந்து அதாவது மாமிக்கிறாங்கல்ல, நம்ம அத்தை மாமிக்கிறாங்களே, அங்க போய் இந்த பத்தினி பாஞ்சாலி இடத்துல பின்னமாய் பேசி அவருடைய சிகை பிடித்து இழுத்து வந்து பாரா சபையில இந்த பாவியை விட்டு எத்தனையோ அழுதா, என்னென்னமோ செய்தா, ஆனா எதுவுமே பண்ண முடியல.
ஆ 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 ஆமா.
அப்போ உங்களுடைய வீட்டுக்காரரு இவருடைய புடவையெல்லாம் உருவணும்,
அப்போ ஆ ஆமா, இதுக்கு என்ன செய்யலாம்?
இவனை மானப்பங்க செய்யணும்
சரி.
அதுக்கு தக்கபடியான யோசனை யாரு?
அப்படின்னு.
துரிச்சாதரா, உன்னால் தான் முடியும்.
ஆமா,
நீ இவ்வளவு மான என்ன அம்மனை படுத்தலாம்லவா, அதனால இவ்வளவு மானமக்களை படுத்துடுவான் அப்படின்னு பாரா சபதியில அவ என்ன உறிஞ்சா?
ஆனா இந்த பாவியாகப்பட்டவள்
ஆ ஆ
இவளை எப்படியாவது ஒண்ணு இந்த பத்துடி இருந்த சபையில இவருடைய புடவையெல்லாம் அவுத்து இவளை மானப்பங்க செய்யணும் அப்படின்னு நினைத்து இவருடைய கணவராகப்பட்டவர் இந்த பத்தும் நிறைந்த பாரா சபையில
ஆ ஆ ஆ ம் ஆ
சரி.
இந்த பத்தினியை நிக்க வைத்து இதோ மாலாத துயில் ஒளிஞ்சாங்க
ஏய். ஓஹோ.
யாரு?
என்னுடைய கணவர்.
ஆ ஆ
ஆனா ஐயோ,
பாட்டி,
ஆஹா.
ஐயோ
பாட்டி,
ஏ பேரா,
ஏய்,
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமா, உனக்கு இங்க என்ன வேலை? என்ன நின்னு காலகத்துக்கு போகல?
உனக்கு என்னடா வேலை சொன்னாங்க?
பாட்டி, நந்தவன சோலைக்கு வந்தனா, வந்த இடத்துல நீங்க எப்ப வந்தேன்னு கேக்குறீங்களா?
உனக்கு என்ன வேலை சொன்னாங்க? நாங்க என்ன வந்த? எப்ப வந்த?
நீங்க
எப்ப வந்த?
ஐயோ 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 ஐயோ
எல்லாமே அவுத்து போட்டு திறந்த மேனியோடு குளிச்சுக்கிட்டு இருந்தீங்க பாரு,
ஐயோ
ஐயோ ஐயோ
அப்பவே வந்துட்டேன்.
ஐயோ, அக்கா,
ஐயோ ஐயோ, எப்படி பாத்தியா?
எல்லாமே பார்த்துட்டேன்.
எப்படி பாத்தியா?
என்ன பாட்டி உனது குருவி கூண்டாட்டுங்குது?
ஐயோ, யாடி உங்களது பாத்துட்டு கேளுடி.
ஏண்டா என்னது பாத்துருக்க மாட்டேன்? ஏன்னா நான் தான் ஆசையை வளர்த்திட்டு வரல.
பாட்டி பாட்டி, என்ன பாட்டி உனது சின்னதாக்குது?
ஐயோ ஆயா,
பாட்டி உங்களுக்கு என்ன கருப்பாக்குது?
கருப்பா இருக்குதா? அடியே
ஆஹா, இவங்களுக்கு
இவங்களுக்கு என்ன பாட்டி?
டேய்
சரி. ஏய், உன் பிளாட் உன் தாத்தா என்ன சொன்னாங்க?
ஆமா,
என்ன வேலை சொன்னாங்க?
நந்தவன சோலைக்கு போக.
அப்ப அங்க போயிட்டு போ போ.
பாட்டி பாட்டி பாட்டி, எனக்கு ஆசையா இருக்குது பாட்டி.
என்ன
எனக்கு இது நீங்க இப்ப என்ன பண்ணீங்க?
நாங்க சும்மா சும்மா பேசிட்டு இருந்தோம்.
எடப்பாடி அருகில் ப்ரோ. எடப்பாடி.
என்னமோ விளையாடிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன விளையாட்டு பாட்டி?
இது கும்மி அடிச்சோம், கும்மி அடிச்சோம்.
பாட்டி எனக்கும் கத்து கொடுங்க பாட்டி.
ஏய், இதெல்லாம் உனக்கு பத்தாது, வயசு பத்தாது.
பாட்டி நான் நல்லா அடிப்பேன் பாட்டி.
ஏய், உனக்கு வயசு பத்தாது, போயிட்டு வா.
பாட்டி நான் நல்லா அடிப்பேன் பாட்டி.
நீ அடிக்க தெரியாது.
பாட்டி நான் நல்லா அடிப்பேன் பாட்டி.
அடி எப்படி அடிச்சு பழகுறது?
பாட்டி மேல அடிக்கணுமா கீழே அடிக்கணுமா பாட்டி?
சென்டர்ல அடிக்கணும்.
அப்படியா பாட்டி?
ஆமா.
நான் நல்லா அடிப்பேன் பாட்டி, எனக்கு கத்து கொடு பாட்டி.
வாங்க.
ஓ அப்பா.
நீ ஒரு சின்ன பையன், அதனால உனக்கு இதெல்லாம் தேவையில்லை, போயிட்டு வாவே.
அவனுக்கு தான் தெரியும் எல்லாமே. ஏய் சொல்லி குடுறி, ஏய் சொல்லி குடுறி, போனா போயிட்டு போ, நம்ம பேராது
பாட்டி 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 எனக்கு கத்து கொடுங்க பாட்டி.
சரி,
வாடி
சொல்லி குடுடி.
ஏய் இருடி,
சொல்லுடி,
டேய் சின்ன அர்ச்சனா,
நான் இரு.
உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
இங்க பாரு, கும்மி அடிக்கணும்னா பொம்பளைங்களுக்கு தான் தெரியும், இது ஆம்பளைங்களுக்கு தெரியாது.
பாட்டி எனக்கு ஆசையா இருக்குது பாட்டி,
சரி, நான்
அட இது பொம்பளை அடிக்கிறதா?
உங்க கூட சேர்ந்து நானே அடிக்கிறேன் பாட்டி.
சொல்ற மாதிரியே செய்யணும்.
ஆ ஆ
முதல்ல காலை தூக்குறது மேல போடு இப்படி.
ரெண்டு கையில.
காலை தூக்கி
அப்படியா
ஆமா,
பாட்டி? நல்லா இருக்குது பாட்டி.
நல்லா சொல்ல மாட்டேன்.
நீ தானே காலை எடுத்து மேல போட சொன்னீங்க.
ஐயோ காலை தூக்கி இப்படி முன்னாடி வைக்கணுமாடா. வாடா இப்படி வாடா.
முன்னாடியா?
ஆமா இப்படிதான்.
எப்படி?
பக்கத்துல பக்கத்துல என்னடா பட்டாரு வச்சு போடுவேன்.
நீ நில்லடி, நீ நில்லடி. இப்ப என்ன செய்யணுமா
அப்புறம் இங்க
முன்னாடி போடு,
தெரியுமா?
பாரு, இங்க பாரு,
முன்னாடி போடுக்கா, காலை தூக்கி முன்னாடி போடுக்கா.
ஏய், நான் போட்டு மூடிட்டு போல.
ஏய் நீ இப்படி இப்படி இருந்தா தான் அவங்களுக்கு
அந்த அந்த காலை வைக்கா, இந்த காலை வைக்கா, இந்த காலை
இல்ல இப்படி இப்படி.
தெரியும்.
இப்படியா?
நீ இப்படி திரும்பிடா.
நீ இப்படி திருப்பிக்கோ.
அப்படி திரும்பிய.
இப்படி ரெண்டு கை இப்படி நீட்டு பிடிக்கணும்.
அப்புறம் ரெண்டையும் ரெண்டு கையில் கப்புன்னு பிடிக்கணும்.
அப்படியா?
ஆமா.
புடிச்சுக்கிட்டேன் புடிச்சுக்கிட்டேன்.
ஐயோ, ஏன் தேடி முட்டை எப்படி சொல்லி தரேன்?
ஏண்டி கை கப்புன்னு பிடிச்சா சத்தம் வரும்.
எங்க பிடிக்கிறது?
இப்படிடா இப்படி
இங்க முன்னாடி இப்படி பிடிச்சுக்கோ.
அப்படியா?
இப்படி குடிய வச்சுக்கணும்.
முன்னாடி போடணுமா?
ஐயோ,
கும்மி வச்சுக்கணும்.
கும்மி வைக்கணுமா?
ஆமா.
ஆமா,
சரி,
வச்சுக்க.
ஏய்,
இங்க பாருடா, இப்படி வச்சு இப்படி எடுக்கணும், இப்படி வச்சு இப்படி எடுக்கணும், இப்படி வச்சு.
வச்சு வச்சு தானே எடுக்கணும்.
ஆமா.
ஆமா,
நான் பாரு நல்லா வச்சு எடுக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு தேட முடியல. நல்லா சொல்லி தொலைல.
ஏண்டி நல்லா சொல்லு.
வயசான காலத்துல எனக்கு இடுப்புல வச்சு போடுது.
கைய மேலேயும் கீழே வச்சு வச்சு எடுக்கணுமா?
கைய கைய
எப்படி? இப்படியா?
அடியா சாமி.
அப்படியே தான். இங்க பாரு, இப்படி காலை வை முதல்ல, இப்படி வை,
ஆஹா,
ஆ
இப்படி வச்சு அப்படி வச்சு அப்படி எடுக்கணும், வச்சு எடுக்கணும், அப்படியே தான் பிடிச்சுக்க.
பாட்டி சரி, ஏதோ ஒரு பாட்டு பாடுனீங்களே, அந்த பாட்டு பாடுங்க பாட்டி.
என்னன்னு எப்படி பாடினாங்க?
என்னமோ ஒரு பாட்டு பாடுனீங்களே.
இதெல்லாம் உனக்கு எதுக்குடா இந்த வேலை? இப்ப கையடிச்சு பழகிட்டீங்களா?
ம், அதெல்லாம் எப்பய
கையடிச்சு பழகிட்டீங்களா? சரி, உங்க பார்ட்னர் என்ன சொன்னாங்களா அந்த வேலையை போய் பண்ணு போ.
பாட்டி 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 ஒரு பாட்டு பாடுங்க பாட்டி.
பாட்டு பாடுறதா?
ஆ,
ஏன்டா உனக்கு தான் வேலை இல்லைன்னா எங்களுக்குமா வேலை இல்லை?
நீங்க வேலை இல்லாததுனால தானே பாட்டு.
பாட்டை பாருங்க, என்ன வேலை சொன்னாங்க அதை போய் செய்ய. பொம்பளை இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
சரி பாட்டி, பாட்டு பாடுங்க பாட்டி. ஏறு பாட்டி போயிட்டே இருக்குது.
சரி, ஏ ஒரு பாட்டு தொடரடி.
அப்படியா?
ஆ
ஏன் மூக்குத்திக்காரி நீ தான் பாடுவ நல்லா.
வாடி
போடு.
அப்படியா? ஆமா.
வாடி வாடி வாடி. ஏன் ஓரமா வைக்கிற?
ஐயா கோபிலேலா சாமி கோபிலேலா, ஐயா கோபிலேலா, அந்த கோபால கண்ணனுக்கு கோபிலேலா லேலாங்கலிலேலா
கொப்பிலேலோ கொப்பிலேலோ
கோபிலேலா
ஐயோ கொப்பிலேலோ ஒரு கோபால கண்ணனுக்கு கொப்பிலேலோ கௌரி கொப்பிலேலோ.
கல்லிலேலா சாமி கல்லிலேலா
முன்னாடி பாடணும். அலிலேலோ
கல்லிலேலா
அலிலேலோ.
பாடி கண்ணனுக்கு கல்லிலேலா லேலா கோபிலேலா.
நிறுத்து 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 நிறுத்தி பாட்டி.
வேற ஆஹா
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல. வேற என்னமா பகையாளிங்க அப்படின்னு சொல்லி.
உறிஞ்சா உறிஞ்சு பகையாளிங்களா?
ஆ
ஒண்ணு ஒரு பகையும் யாருக்கும் எது பகையெல்லாம் ஒண்ணு கிடையாது.
எங்களுக்கெல்லாம் எந்த பகையும் கிடையாது.
ஆமா, ஒண்ணு இல்ல.
ஏன்டா பாட்டை சொன்ன வேலையை போய் பாடுற போடா.
சரி பாட்டி பாட்டி பாட்டி, என்னமா உறிஞ்சா உறிஞ்சான்னு சொல்லி பாடிட்டு இருந்தீங்களே, என்ன?
இது கேக்குறா
நாங்க இது வெயில் காலம் ஒண்ணு தாங்க முடியல.
தாங்க முடியல.
எங்க அக்காளுக்கு வேற குழாயில சிதைஞ்சு வந்துருச்சு.
அவளுக்கு அடிசமான சேலை வெத்தலை போட்டுச்சு.
அதனால நொங்கு வெட்டி நொங்கு உறிஞ்சோம்.
அதுதான் உறிஞ்சா உறிஞ்சா உறிஞ்சுன்னு பேரு.
என்னமோ பாஞ்சாலி பாஞ்சாலின்னு சொன்னீங்களே.
ஆனா அவ கடற்கரை தேவடி, அவ பத்தி இந்நேரத்துல ஏன் நினைக்கணும்?
நாடு பேர் விட்டு அவங்க இடத்து பேர் அவங்க பேர் பேசுற.
பாட்டி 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 அது சொல்லுங்க பாட்டி.
ஆதமத்தை மட்டும் இந்நேரத்துல எதுக்கு நினைக்கிறேன்?
பத்தினி பத்தினி 5 பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு அழியாத பத்தினி பேசு பீத்திட்டு பேசுற.
டேய்,
இங்கே நான் கோயத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன இவ்வளவு
நீ
என்னடா
ஏடா
என்னமா அவங்கள வச்சு பாஞ்சாலி?
ஏய், என்னடா எழுதிட்டு வர?
எல்லாரும் எதை எதை டேய்
என்னடா டேய்
பாட்டி பாட்டி பாட்டி
புடிடா நீ.
என்னடா எவுத்துற?
போடா.
பாட்டி பாட்டி பாட்டி.
கிளம்பு முதல்ல.
நீ மூடிட்டு போ, நீ வேலை செய்ய மாட்ட.
என்னடா அவளை பத்தி பேச உனக்கு கோவம் வருது?
இல்ல இல்ல இல்ல, கோமல இல்ல, அந்த பாஞ்சாலி பத்தி பாடுங்க பாட்டிங்கிற.
என்ன?
ஏய் இங்க பாரு, நீ வேலை செய்ய மாட்ட, நீ மூடிட்டு போ. உன் பார்ட்னர் சொன்ன வேலையை போய் பாரு போ.
பாட்டி அந்த பாஞ்சாலி பத்தி பாடுங்க பாட்டி.
ஏ அவளை வந்து நினைக்காதடா, நீ போடா கம்முனு.
தலைக்கார
ஏன்
அவ கிளைய நினைக்காத நிலைமையில எரியுதுடா, போடா.
பாட்டி?
டேய்
பாஞ்சாலி பத்தி பாடுங்க பாட்டி.
சரி, ஏய் என்னமோ பாடு.
சின்ன பையன் தானே
சின்ன பையனுக்கு என்ன தெரிய போகுது?
ஆமா,
நான் பாட்டி, சின்ன பையன் தான், சின்ன பையன் தானே.
ஏய் இந்த பாட்டுக்கு வந்து சுத்து கும்மி தான் அடிக்கணும்,
சின்ன பையன் என்ன தெரிய போகுது?
சரி.
சரியா?
ஆ
அந்த பாஞ்சாலத்தாயகத்திலே ஏலேல கும்மி ஏலேல, பாஞ்சாலத்தாயகத்திலே அடியே பத்தினியா பெண்பிறந்தாயலே கும்மியலேலோ. ஒருவரெல்லாம் வில்வாழக்கையலே கும்மியலேலோ. ஐவருக்கும் தேவியலே கும்மியலேலோ.
இப்ப சொல்லுடி.
பாஞ்சால தேசத்திலே அந்த பாஞ்சால மன்னன் செய்யக்கூடிய ஏகத்தின் வேலி வழியாக ஒரு பெண்ணாக மற்றவள் பிறந்தாலாம் அவளுக்கு,
ஆ
பாஞ்சாலி.
ஆமா, அவளுக்கு பாஞ்சாலி என்று பேர் வச்சாங்களாம்.
ஆ சரி.
அது மட்டும் இல்ல, பாஞ்சால தேசத்துல சுயவரம் மீட்டி அந்த சுயவரத்துல வளையாத வில்லை யார் வளைக்கிறாங்களோ அவங்கதான் என்னுடைய மகளுக்கு ஏத்த
ஆ ஆ ஆ
ஆ
புரசுன்னு சொல்லி அவருடைய தந்தையார் கட்டளை சொன்னாராமா.
சரி.
அப்ப ஒருவர் வில் வளைத்தார் அர்ஜுனன்.
ஆ யாரு?
ஆமா,
அவன்தான்.
அர்ஜுனன். ஆ
அதாவது உருவத்தை எல்லாம் மாற்றி ஒருவர் வில் வளைக்க
ஆ
ஆ
அவள் ஐவருக்கும் தேவையானால் அஞ்சு ஒருத்துக்கிட்ட போனாலே அவருடைய பத்தினி திரும்ப இழந்துருச்சு.
ஐவருக்கும்
ஆ
அஞ்சு பேர்த்திட்ட போனவன் இவ பத்தினு சொல்றாளே, அப்பேற்பட்ட தேவடியா?
ஏன் பாட்டி அப்படி சொல்ற?
ஏன் ஏய் என்னடா
ஆமாடா, 5 பேர்த்து கல்யாணம் பண்ணிட்டு
ஏன் பாட்டி அப்படி சொல்ற?
ஏய் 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 வாடா வாடா
அழியாத உங்களுக்கு என்னடா வேலை? போட போட
பாட்டி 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 எதா இருந்தாலும் வாயில
வாடா இங்க.
போட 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 போட.
பேசிக்கலாம் பாட்டி.
வேலை. உங்க பாட்னர் என்ன சொன்னாப்ல?
ஏய் என்னடி உனக்கு கோவம் வருது?
உங்க பார்ட்னர் என்ன சொன்னாப்ல?
டேய்
என்னடி என்னடா
ஏண்டா
டேய்
இல்ல
என்னடா? ஏய், என் படத்துல பால் குடிச்சி உனக்கு தெரியல?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீங்க? வா வாடா டேய். என்ன என்ன தேவடியால சொன்ன உனக்கு என்ன கோவம் வருது?
பாட்டி இல்ல பாவம் பாட்டி.
ஏண்டா ஏன் வீட்டு உப்பு தின்னு ஏன் வீட்டு உப்பு தின்னுபிட்டு நீ என்னடா அவளை சொன்ன உனக்கு என்னடா கோவம் வருது?
எனது குடிச்ச உனக்கு என்ன கோவம் வருது?
பாட்டி பாட்டி பாவம் பாட்டி.
ஆறு பாவம், ஆறுடா பாவம்.
ஐயோ
ஏய், என்னடா என்ன பாத்துட்டு இருக்கிற? போய் பாட்டு சொல்ற வேலையை பாத்துக்கிறது விட்டு இங்க என்னடா வேலை?
அப்படியா?
போ, முடிட்டு போ.
சரி, என்னமோ உறிஞ்சா உறிஞ்சா நீங்களா, அது எப்படி?
இது ஒண்ணுதான் பாடுவேன், இது பாடினா போயிடணும்.
பாட்டி பாட்டி இது ஒன்னே ஒண்ணு பாட்டி.
அக்கா அக்கா இங்க பாருங்க, அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? சொல்லிவிட்டு போக, அவன் போய் தொலைட்டு வேண்டாம்.
இது ஒன்னே மட்டும் சொல்லிருங்க.
ஏய், ஒவ்வொன்றா சொல்லும் போது அப்படி கோபத்துக்கு வர வேண்டி தேடுமுண்டா.
அவன் பாட்டி ஒரு பொம்பளை, நீங்க பாட்டு 100 பேர் இருக்கிறீங்க.
பொடவா கூதி சின்ன பையன் என்ன பண்ண போறா?
அடா எழுப்பி நல்லா கேளு.
சரி போடு.
எப்படி எழுப்பி.
அனுப்பாரா நல்ல சபைதானிலே அடி பூரி கோவிலே. அந்த பத்தினி அழைச்சு வந்து.